அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2025. அடுத்த 2 மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். எட்டாவது ராசி விருச்சகம். விருச்சகத்துக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்முடைய ராசியில புதன் மாதத்துடைய ஆரம்பத்துல சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல 3 முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் நம்முடைய ராசி, அப்புறம் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடம், அப்புறம் 3ஆம் இடம். இந்த 3 முக்கியமான இடங்கள்லயும் மாத்தி மாத்தி டிரான்சிட் ஆயிட்டே இருக்காரு. அடுத்த ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன் முதல் 14 நாட்கள் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பாரு. கரெக்டா 14ஆம் தேதி டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. இந்த மாதத்துல ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னாக்கா சூரியனும் புதனும் கன்ஜெக்ஷன்ல ஆல்மோஸ்ட் டிராவல் பண்ணுது. புதனாதித்ய யோகம் மிகச்சிறப்பா வேலை செய்யுது. அதுல 2ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைகிறது கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி 3ஆம் இடத்துலயும் புதனாதித்ய யோகம் ஆக்டிவேட் ஆகுது. அதுவுமே ஆல்மோஸ்ட் சிறப்பு தான். செவ்வாயுடைய பார்வையில வருது. அது நல்ல ஒரு தூண்டுகோலா இருக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு. அடுத்து நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை. சனி வந்து 4ஆம் இடத்துல இருந்தா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். அவை சனி கொஞ்சம் மைனஸா இருந்தாலும் பல விஷயங்களை நமக்கு அனுபவ பாடங்கள், புது புது விதமான புரிதல்கள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு சனி 4ஆம் இடத்து சனி ரொம்ப சிறப்பு. இந்த ஜனவரி மாதத்துல அர்த்தாஷ்டம சனி ரீஆக்டிவேட் ஆகுது. மார்ச் 29 வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி நமக்கு இருக்கு. சோ அதுல கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்தணும். அடுத்து சுக்கிரனுடைய இணைவு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர். ஏன்னா 7 12க்குரியவனா வருவாரு. அவர் 4ஆம் இடத்துல போய் சனியோட இணைகிறது அதை பிளஸ்ன்னு எடுத்துக்க முடியாது, மைனஸ்ன்னு எடுத்துக்க முடியாது. ஒரு விஷயத்தை மைனஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பிளஸ் பண்ணுவாரு. ஸோ அந்த வகையில நம்ம கொஞ்சம் ஃபேவராகவே எடுத்துக்கலாம். அடுத்தது ராகு 5ஆம் இடத்துல. ராகு பொதுவா 5ல இருக்கிறது குற்றம் தான். கடந்த சில வருடமாவே வந்து ராகு 5ஆம் இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அதோட எஃபெக்டை நம்ம ஆல்ரெடி ஃபீல் பண்ணிருப்போம். ஸோ அதை நான் அடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன் தெளிவா. அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் 7ஆம் இடத்துல. குரு வந்து நமக்கு முழு சுபர். அவர் 7ல அதாவது கேந்திரம் ஏறுறது ரொம்ப சிறப்பு தான். 7ல் குரு வந்தாக்கா இழந்தவை மீண்டும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. இருப்பினும் கடந்த சில மாதமாவே பார்த்தனாக்கா விருச்சகத்துக்கு நிறைய இழப்பு தான். இழந்தவை எதுவும் மீண்டும் கிடைக்கல. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் விருச்சகம் டிராவல் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா குரு வக்ரத்துல இருக்காரு. அடுத்த மாசம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ரத்துல தான் இருப்பாரு. இந்த மாதம் ஃபுல்லாவுமே பார்த்தோம்னா குரு கொஞ்சம் நமக்கு அன்ஃபேவரா தான் இருக்கும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் வந்து நம்முடைய ராசிநாதன். நமக்கு ரொம்ப முக்கியமான பிளானட் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து இந்த மாதத்துல நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கும், திரிகோண ஸ்தானத்துல இருக்கும். பொதுவா செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது நீச்சமாவாரு. ஆனா இந்த மாதத்துல வக்ரம் ஆயிருக்கிறது நமக்கு பிளஸ். பொதுவா 9ஆம் இடத்துல வந்து நீச்சமாகிறது குற்றம். ஆனா இப்ப வக்ரத்துல இருக்கிறதுனால அது நமக்கு ஃபேவர் பண்ணும் கண்டிப்பா. அவை திரிகோண ஸ்தானத்துல நீச்சமாகி வக்ரமான செவ்வாய் நமக்கு நிறைய நல்ல பலன்களை நிச்சயமா கொடுக்கும். அதே போல இந்த மாதத்துல 21ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி, அதுவும் வக்ர பெயர்ச்சி இருக்கு. செவ்வாய் வந்து பின்னோக்கி நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போறாரு. அது கொஞ்சம் மெயினா நம்ம வாட்ச் பண்ணணும். வக்ர பெயர்ச்சி அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அதுலயும் நமக்கு 8ஆம் இடத்துக்கு போறாரு. ஆகவே அந்த ஒரு பார்ட்டை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். ஃபைனலா லாபத்துல இருக்கிற கேது அது ரொம்ப சிறப்பு தான். லாப கேது பொருளாதார ரீதியா நிறைய தூண்டலை கொடுத்துக்கிட்டே இருக்கும், நிறைய எண்ண ஓட்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதன் வகையில் அது நம்ம ஃபேவராகவே எடுத்துக்கலாம். இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜனவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து பாகியத்திலிருந்து நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குது. மேலும் 3ஆம் இடம், 4ஆம் இடம் இந்த இடங்கள் எல்லாம் பார்க்குது. பொதுவா இந்த இடத்தெல்லாம் செவ்வாய் பார்க்கும்போது பொருளாதாரம் சம்பந்தமான சிந்தனைகள் தலை தூக்கி நிற்கும். நிறைய சம்பாதிக்கணும், நிறைய செலவு செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு செலவு செய்யறதுலயும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுவோம். நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, நமக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு, நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு, இப்படி எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈக்குவலா செலவு செய்வோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாதம் தான். அதுலேயே வந்து பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல செவ்வாய் பார்வை படும்போது புதிய புதிய முயற்சிகளை இறங்க வைக்கும். சும்மா இருக்கக்கூடாது, ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணணும், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், லைஃப்ல ஏதாச்சும் பெருசா அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்மளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த தூண்டல் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்தது 4ஆம் இடத்துல செவ்வாய் பார்வை, அதுலயும் 4ஆம் இடத்துல சனி சுக்கிரனுடைய கூட்டணி. சுக்கிரன் வந்து நமக்கு விரையாதிபதி. சுக்கிரன் விரையாதிபதி வந்து நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகும்போது வீடு சம்பந்தமான வகையில செலவுகள், புதுசா வீடு வாங்கணும் அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற வீட்டை பராமரிக்கிறது, பழுது பார்க்கிற செலவு, அப்படி இல்லைனாக்கா வாடகை வீட்டுல இருக்கீங்கனாக்கா ஒரு வீட்டுல இருந்து வேற ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறது, மேலும் இந்த வண்டி வாகனம் சார்ந்த வகையில பழுது பார்க்கிற செலவோ, அப்படி இல்லைன்னா புதுசா ஏதாச்சும் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டமோ இந்த மாதத்துல அப்படியே ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆகும். இந்த மைண்ட் செட்லாம் கிரியேட் ஆகுறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் தான். ஆனா விருச்சிகத்துக்கு இந்த மாதத்துல எந்த இடத்துல ட்ராப் இருக்குனாக்கா கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ட்ராப் இருக்கும். நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு கடன் வாங்கியாச்சும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், கடன் வாங்கியாச்சும் ஏதாச்சும் நம்ம செயல்படுத்தலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை சேர்த்தே கொடுக்கும். ஏன்னா வந்துட்டு சனியுடைய பார்வை 6ஆம் இடத்துல பதியுது. இது கடன் சார்ந்த சிந்தனைகளை கொடுக்கும் நிச்சயமா. ஆல்ரெடி கடன் பிரச்சனை இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆல்ரெடி இருக்கிற கடனை வச்சுட்டு புதுசு புதுசா கடன் வாங்கி எதையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டாம். ஸோ அதுல மட்டும் நீங்க கவனம் செலுத்திக்கணும். குறிப்பா உங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை கரெக்டா பிளான் பண்ணி தேவையான செலவுகளை மட்டும் நீங்க மேற்கொள்றது சிறப்பு. தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை இந்த மாதத்துல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதுல கொஞ்சம் நீங்க கேர் எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த சிந்தனை, நமக்கு தேவையான விஷயங்கள், நம்ம ரொம்ப நாளா ஆசைப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு பிராப்தம் அதெல்லாம் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. அதே போல எலக்ட்ரானிக் கேஜெட் அதிகமா வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஏதாச்சும் விரைய செலவுகள் ஏற்படலாம். இது சார்ந்த வகையில என்ன ஓட்டம் இந்த மாதத்துல ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்தது சூரியன் 2ஆம் இடத்துல, 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள சிறப்பு. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய சிந்தனை ஓட்டம், நல்ல நல்ல சிந்தனை ஓட்டத்தை கொடுக்கும். உத்தியோகத்துல ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நஷ்டத்துல போயிட்டு இருந்த தொழில் கூட இப்போ லாபத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதத்துல முதல் 14 நாட்கள் தொழில் உத்தியோகத்துக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. நீங்க எந்த இடத்துல கவனம் செலுத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு வார்த்தைகளை நிதானமா இருக்கணும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு வெப்ப கிரகம். நம்ம பேசுறதெல்லாம் கொஞ்சம் கோபமான வார்த்தைகளை வெளியிடுற மாதிரியே ஃபீல் ஆகும். எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு நீங்க சாதாரணமா பேசினாலும் எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு நீங்க கோபப்படுற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். அதுவே பேச்சு வார்த்தைகளை ஒரு நியூட்ரலைஸ் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். அடுத்தது ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா அந்த நேரத்துல தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இப்படியே நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம். ஃபேமிலியை பெருசா நம்ம கண்டுக்காத ஒரு சுச்சுவேஷனுக்கு மாறிடுவோம். அதுவே ஃபேமிலி மேல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் எடுத்து டிராவல் பண்றது நல்லது. ஃபேமிலி கூட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம், சூழல் இதெல்லாம் இந்த மாதத்துல ஏற்படலாம். இருப்பினும் இதை நம்ம பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், கொஞ்சம் மைனஸாகவும் எடுத்துக்கலாம். ஃபேமிலி நிறைய நம்ம மிஸ் பண்ற மாதிரியும் ஃபீல் ஆகும். ஆகவே எதையும் ரொம்ப டீப்பா போயிடாம எல்லாத்தையும் ஒரே பட்டும் படாம வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஃபேமிலியோடையும் டச்சப் இருக்கணும், பிசினஸ், நம்மளுடைய உத்தியோகம், இது சம்பந்த விஷயங்களையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். இப்படி எல்லாத்தையும் சீர்தூக்கி சரிசமமா நம்ம பாவிச்சு டிராவல் பண்றது ரொம்ப சிறப்பு. அடுத்தது அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து லாபாதிபதி, அவர் வந்து சூரியனோட இணைவாரு. இது வந்து தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளான ஒரு ப்ரெஷரை கொடுத்தாலும், ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலை கொடுத்தாலும், நம்ம பாக்குற தொழில், நம்ம பாக்குற உத்தியோகம் நமக்கு பிடிக்காத ஒரு மனநிலை கொடுத்தாலும் நம்ம அதை பண்ணுவோம், வேற வழி இல்லை, நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டாயம் அது வந்து இந்த மாதத்துல இருக்கும். அதே போல புதிய விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இருந்து இன்னும் நம்ம பெட்டரா மாறணும், இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டமும் இந்த மாதத்துல இருக்கும். அதனால உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதுதான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். அடுத்தது கல்வி, நிறைய புது புது விஷயங்களை கத்துக்கிறதுல ஆர்வம் செலுத்துவீங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, புதனாதித்ய யோகம், புது புது அனுபவங்கள் கிடைக்கும். கல்வி சார்ந்த வகையில புது புது அனுபவங்கள் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் இருக்கும். கல்விக்காக ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஆச்சும் நீங்க செலவு பண்ணுவீங்க. புதிய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட் ஆச்சும் செலவு பண்ணுவீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாதம் தான். ஸோ கல்விக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. கல்வி சார்ந்த சிந்தனை ஓட்டம் அதிகமாகவே இருக்கும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அதே போல இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால நம்முடைய மனமானது ஒத்துழைப்பு கொடுக்காது எதுக்குமே. ஏதோ மனசு அப்படியே ஒரு மாதிரி அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். மைண்டை நிலைநிறுத்தி ஒரு விஷயத்துல சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இந்த அஸ்பிரன்ஸுக்குலாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். பட் ஓகே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இணைவு இருக்கிறதே நமக்கு சிறப்பு தான். கல்வியில பெருசா தடுமாற்றம் இல்லாம நம்மள அழகா மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போயிடும். அதனால அதை நம்ம பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்ணணும். நம்முடைய தாயார் சார்ந்த விஷயம், தந்தையார் சார்ந்த விஷயம், நம்ம எடுக்கிற முடிவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல கடன், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இது எல்லாத்துலயும் தனியா கொஞ்சம் விழிப்புணர்வு, அக்கறை இதெல்லாம் செலுத்திக்கணும். சனியுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருக்கு. ஆகவே வந்து மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தோம்னாக்கா பாக்குற உத்தியோகத்துல ஒரு திருப்தி இருக்காது, பாக்குற தொழில்ல ஒரு திருப்தி இருக்காது, ஏதோ ஒரு குறை ஒரு ஓரமா இருக்கும், அதிகமா பிரஷர் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த நேரத்துல நிறைய பேர் இந்த நைட் டியூட்டிலாம் அதிகமா பாக்குற ஒரு சூழ்நிலை இதெல்லாமே இந்த மாதத்துல ஏற்படலாம். இருப்பினும் ஓகே, எல்லாத்தையும் நீங்க மேனேஜ் பண்ணிடுவீங்க. அந்த ஒரு கெப்பாசிட்டியை இந்த மாதத்துல செவ்வாய் நமக்கு கொடுத்துருவாரு. அடுத்தது பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல ராகு. இது வந்து இந்த பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஒரு மாதிரி கலக்கத்தையும் வருத்தத்தையும் கொடுக்கும். இதுதான் ஐந்தாம் இடத்து ராகுன்னு நம்ம சொல்லுவோம். குரு பார்வை இருந்தா அந்த சுச்சுவேஷன்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். இப்ப குருவும் கொஞ்சம் பலவீனமா தான் இருக்காரு. குரு சஞ்சாரம் செய்யற இடம் நல்ல இடமா இருந்தாலும் அவர் இப்ப வக்ரத்துல இருக்காரு. அதனால இப்ப நான் சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தி செயல்படணும். இதுல ஏதாச்சும் குழப்பம் வருதுன்னா அவசரம் படாம கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்றது நல்லது. அடுத்தது ஏழாம் இடத்துல குரு வக்ரம். இது வந்து இந்த திருமண முயற்சியில ஒரு மாதிரி தடுமாற்றத்தை கொடுக்கும். ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேதே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை கொடுக்கும். பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் இந்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா தான் செயல்படணும். ஏன்னா வந்து குரு வக்ரத்துல இருக்காரு. இந்த வக்ர குரு ஏழாம் இடத்துல இருக்கும்போது நண்பர்களோட மன வருத்தம், திருமண முயற்சியில ஒரு தடை, தாமதம், திருமண முயற்சி மேற்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி மன வருத்தம் இதெல்லாம் ஏற்படலாம். அதே போல திருமண வாழ்க்கையும் அந்த அளவுக்கு சிறப்புலாம் சொல்ல முடியாது. திருமண வாழ்க்கையிலையும் நிறைய குழப்பம், மன வருத்தம் இதெல்லாம் இருக்கலாம். ஏன்னா வந்து குரு வக்ரத்துல இருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்லது. அடுத்தது லாப கேது. லாப கேதுவை பொறுத்த வரைக்கும் நம்ம வேலைக்கே போலேனாலும் ஏதோ ஒரு வகையில நமக்கு சப்போர்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். யாரோ ஒரு ரூபத்துல நமக்கான உதவி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்ப நீங்க யார்ட்டாச்சும் நீங்க பணம் கேக்குறீங்கன்னா அது டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆகும், பெருசா டிலே ஆகாது. அர்த்தாஷ்டம சனி நடந்தாலுமே பெருசா டிலே ஆகுது, கொஞ்சம் டிலே ஆகி நமக்கு தேவையானது நமக்கு கிடைச்சிரும். அதுதான் லாபக்கேது. எனவே லாபக்கேது பல விஷயங்களை நமக்கு ஃபேவரான மாற்றங்களை கொடுக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான டைம் பீரியட் தான். இந்த டைமை கரெக்டா யூஸ் பண்ணி பொருளாதாரத்தை சேஃப்டி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனா அது கடினமான ஒரு காரியம் தான். ஏன்னா வந்துட்டு அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சுன்னா கையில பணம் தங்கவே தங்காது. ஒண்ணு கடனா போயிடும், இல்லைன்னா மருத்துவ செலவுல போயிடும். அப்படி இல்லைன்னா யார்ட்டையாச்சும் பணத்தை கொடுத்து நம்ம ஏமாறுறது, அப்படி இல்லைனாக்கா பணத்தை கொடுத்து மாட்டிக்கிறது. ரொம்ப அவசரம்னு வாங்கிட்டு போவாங்க, திருப்பி கொடுக்க மாட்டாங்க சாமானியமா. சோ அப்படி ஏதாச்சும் ஒரு டிராப்ல போய் மாட்டலாம். அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கூடுதல் விழிப்புணர்வோட இருங்க. யாரையும் நம்ப வேண்டாம், யாரை நம்பியும் பொருளாதாரத்தை இழக்க வேண்டாம். சோ அதுல நீங்க கவனம் செலுத்தினாலே போதும். அடுத்தது ஹெல்த், உடல் ஆரோக்கியத்துல மட்டும் இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் எடுத்துக்கோங்க. அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு முக்கியமான இன்டிமேஷன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து அஷ்டமத்துல இருப்பாரு. அஷ்டம செவ்வாய் அந்த அளவுக்கு சிறப்பு இல்ல. நான்காம் இடத்துல சுக்கிரன் சனியுடைய கூட்டணி, அதுவும் சிறப்பா இல்ல. அடுத்தது சூரியனும் பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் இந்த இடங்கள்ல தான் இருக்கு. மூன்றாம் இடத்துல சூரியன் வருது சிறப்பு. ஆனா இரண்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த கண் சம்பந்தமான விஷயம், இந்த முகம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும். அதே போல செவ்வாயுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல. சோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது ஹெல்த் வைஸா ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருந்துக்கோங்க. செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடுறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏழாம் இடத்துல குரு வக்ரத்துல இருக்கும்போது நம்ம சாப்பிடுற உணவு நமக்கு ஏற்ற உணவா இருக்காது. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய உணவுகள்லாம் அதிகமா சாப்பிடுவோம். அதனால அந்த உணவு முறைகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தினாலே போதுமானதா இருக்கும். மற்றபடி நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. ஏன்னா மன ஆரோக்கியம் விருச்சிகத்துக்கு இப்ப வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கு. மன ரீதியா நிறைய கவலைகள், வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள நிறைய வலிகள், நிறைய கவலைகள். ஆகவே நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. சின்ன சின்னதா உடற்பயிற்சி பண்ணுங்க.
உடலுக்கு இயக்கம் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ இதெல்லாம் நீங்க சிறப்பா பண்ணிட்டு வரும்போது இந்த மாதம் நமக்கு ரொம்ப ஃபேவரான மாதமா மாறும். ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கேர் எடுத்துக்கோங்க, போதுமானது. மற்ற விஷயம்லாம் நமக்கு அப்படியே குழம்பி குழம்பி நமக்கு ஃபேவரா மாறிடும். வாழ்த்துக்கள். போது எட்டாவது ராசி விருச்சிகம். விருச்சிகத்துக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசிநாதன் அஷ்டமத்துல இருப்பாரு. அஷ்டமத்துல வக்ரமா இருக்கிற வரைக்கும் அது ஓரளவுக்கு பரவாயில்ல. பொதுவா அஷ்டமத்துல ராசிநாதன் போனாலே குற்றம் தான். ஆனா இப்ப வக்ரத்துல இருக்கிறனால அது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நம்ம எடுத்துக்கலாம். 14ஆம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆவார். 14ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் நமக்கு டோட்டலா அன்ஃபேவரா மாறுறாரு. சோ அதை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். அடுத்தது நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, அது ஓரளவுக்கு பரவாயில்ல. சூரியன் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப ஃபேவரா இருக்காரு. 3ல சூரியன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல புதன் இந்த மாதத்திலேயே வந்து 3 முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. அதே போல முக்கியமான கிரகங்களோட கூட்டணி வைக்கிறாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல டிராவல் பண்றாரு. அடுத்தது கரெக்டா 11ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. சனியோட போய் கன்ஜெக்ஷன் ஆவாரு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா 27ஆம் தேதி 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ராகுவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. மேலும் அந்த இடத்துல சுக்கிரனும் இருப்பாரு. அடுத்தது சனி வழக்கம் போல 4ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல ராகுவுடைய சஞ்சாரம் வழக்கம் போல இருக்கும். குரு 7ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அது ரொம்ப ஃபேவர் நமக்கு. குரு வந்து நமக்கு ரொம்ப ஃபேவரான பிளானட். ஏன்னா வந்து 2, 5க்குரிய ஒரு கிரகம், முழு சுப கிரகம். அது 7ஆம் இடத்துல கேந்திரத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கரெக்டா 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதனால அது நமக்கு நிறைய மாற்றங்களையும் நிறைய வளர்ச்சியையும் இருக்கிற குழப்பங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தியும் குரு வக்ர நிவர்த்தி நமக்கு கொடுக்கும். செவ்வாயும் வந்து 14ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அது மெயினா நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு பார்ட்டா இருக்கு. 11ஆம் இடத்துல வழக்கம் போல கேதுவுடைய சஞ்சாரம். இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்புகள். இப்போ இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ராசிநாதன் பிளஸ் வந்து 6ஆம் இடத்த அதிபதி. அவர் அஷ்டமத்துல போறது ஹெல்த் வைஸா வீக் பண்ணும். நிச்சயமா உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். அது போன மாதத்தோட கண்டினியூட்டி இந்த மாதத்துல அப்படியே தொடரும். ஹெல்த் வைஸா நீங்க நிச்சயமா கேர் எடுத்துக்கணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல 6ஆம் அதிபதி 8க்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம். அதாவது செவ்வாய் ஒன்னை கெடுத்து ஒன்னை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை வெகுவா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதோட நிப்பாட்டாது. செவ்வாய் வந்து நமக்கு கொடுக்கவும் செய்யும் இந்த டைம் பீரியட்ல. ஏன்னா 6ஆம் அதிபதியும் அவர் தான். 6ஆம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம். இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல கிடைக்கும். அது நல்ல விஷயமா இருக்கும், சுப விஷயமா இருக்கும். அதே சமயத்துல ஹெல்த் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலனா வரக்கூடிய விஷயத்தை நம்மளால சரியா பயன்படுத்திக்க முடியாது. அதாவது கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற கதையா போகும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா வரக்கூடிய வாய்ப்புகள், வரக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஈஸியா பயன்படுத்தி அடுத்த லெவலுக்கு நம்ம போயிடலாம். அதனால நான் ஆரம்பத்திலேயே வந்து உடல் ஆரோக்கியம் வெகுவா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எனவே ஹெல்த் வைஸா நீங்க நிச்சயமா அந்த மாதத்துல கேர் எடுத்துக்கோங்க. வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஃபேவரா இருக்கும், அதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இந்த மாதத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இழந்தவை மீண்டும் கிடைக்கும். நீங்க கடந்த காலகட்டங்கள்ல எதெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்துச்சோ அந்த விஷயம்லாம் உங்களுக்கு இப்போ ஃபேவரா மாற ஆரம்பிக்கும். ஆனா இந்த டைம் பார்த்தோம்னாக்கா ஹெல்த் வெகுவா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நீங்க ஹெல்த்ல கேர் எடுங்க, மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவரா மாறும் அப்படின்னு நான் சொல்றேன். அடுத்தது சூரியன் புதன் இணைவு மூன்றாம் இடம். பொதுவா மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு இருக்கிறது கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பு. போன மாதத்துல சொன்ன மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நிறைய தூண்டுகோல் இருக்கும், நிறைய புது புது விஷயங்களை முயற்சி பண்ணுவோம். அதே போல சூரியன் வந்து நமக்கு ஜீவனாதிபதி, மேலும் புதன் வந்து நமக்கு லாபாதிபதி. ஜீவனாதிபதியும் லாபாதிபதியும் இணைகிறது தொழில் உத்தியோகம் இது சார்ந்த வகையில நிறைய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில புதிய முயற்சிகளை இறங்கி வெற்றி அடைகிறது. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிறது. ஸோ அதெல்லாமே இந்த மாதத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். அது சம்பந்தமான முயற்சிகளை நீங்க நிச்சயமா இந்த மாதத்துல எடுப்பீங்க. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துல ஷோரா உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த மாதத்துல உங்களுக்கு ஹெல்த் மட்டும் ஒத்துழைப்பு கொடுத்தா போதும், மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராகவே இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம்னா அர்த்தாஷ்டம சனி, சனியோட புதன் இணைவாரு. புதனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து பார்த்தோம்னா லாபாதிபதி. நான்காம் இடத்துல சனியோடு இணையும் போது மருத்துவ செலவை கொடுக்கும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்துல செலவு நிச்சயமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல நீங்க கவனம் செலுத்தி தான் ஆகணும். இந்த காம்பினேஷனும் அதுதான் காமிக்குது. அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து பார்த்தோம்னா நான்காம் அதிபதி இணைகிறது ஹெல்த், மன ஆரோக்கியம், ஒரு விஷயம் கிடைக்குது அது நம்மளால கரெக்டா யூஸ் பண்ணிக்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தம் அதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நான் முன்கூட்டியே உங்களுக்கு நான் அந்த விஷயங்களை சரியா எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம கரெக்டா பிளான் பண்ணி மூவ் ஆன் பண்ணோம்னாக்கா எதையும் நம்ம இழக்காம எல்லாத்தையும் நம்ம அடையறதுக்கான ஒரு பிரார்த்தனையை நம்ம அடையலாம். அடுத்தது இந்த மாதத்துல தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமான கவனம் செலுத்திக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். மேலும் இந்த வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல ஒரு மாதிரி விரைய செலவுகள், ஒரு சில கலக்கங்கள் ஏற்படலாம். அதுலயும் நம்ம கேர் எடுத்துக்கணும். அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிறாரு. சுக்கிரன் வந்து விரையாதிபதி, ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி உச்சமாகிறது சிறப்பு. ராகுவோடு இணைந்து இருக்கிறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் வந்து கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கும், ஆனா கிடைக்கும். அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். அதுதான். அதே போல குரு வக்ர நிவர்த்தி, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. எனவே இந்த மாதத்துல புதிய நண்பர்களால ஆதாயம் ஏற்படும். அதே போல நண்பர்களோட இருந்த மன வருத்தங்கள்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். கூட்டு தொழில இருந்த குழப்பங்கள் இந்த மாதத்துல நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். மேலும் இந்த மாதத்துல வாழ்க்கை துணையோட இருந்த கருத்து போராட்டம், வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன வருத்தங்கள் இதெல்லாமே நிவர்த்தியாகும். 4ஆம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சி சார்ந்த வகையில நல்ல செய்திகள் கிடைக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியமான பாயிண்டா இருக்கு. அதுலயும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்கு. ராகுவோடு இருக்கிறதுனால ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும், இருந்தாலும் நமக்கு ஃபேவரான நல்ல செய்திகள்லாம் வரும். ஆகவே திருமண முயற்சியில நல்ல செய்தி கிடைக்குது. திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு மாற்றம், வாழ்க்கை துணைக்கு ஏதாச்சும் சுப விரய செலவுகள் செய்யறது, சுப மாற்றங்கள் செய்யறது, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த கவலை, கலக்கம் இதெல்லாமே ஆல்மோஸ்ட் அப்படியே நியூட்ரலைஸ் ஆகுறது. ஸோ இதெல்லாம் இந்த மாதத்துல நமக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்தது இந்த மாதத்துல 5ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சம். சுக்கிரன் வந்து விரையாதிபதி, 5ஆம் இடத்துல உச்சமாகி ராகுவோடு இருக்காரு. பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் இருக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. சுக்கிரன் வந்து நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர் அப்படிங்கிற கேட்டகரியில வர்றதுனால இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய செலவுகள், குறிப்பா குழந்தை பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஏற்படக்கூடிய செலவுகள் தண்ட விரைய செலவுகளா இருக்காது, அசுப செலவுகளா இருக்காது, சுப விரைய செலவுகளா இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை சந்திச்சவங்க இந்த மாதத்துல ஒரு சில விரைய செலவுகளோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை நிச்சயமா அறுவடை செய்வாங்க. சோ அதுலயும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான மாற்றம் கிடைக்குது. எனவே இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் செலவுகளோட சுப மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மாதத்தோட இறுதி கட்டத்துல, அதாவது 27ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா மீனத்துல புதனுடைய சஞ்சாரம் இருக்கும். புதன் வந்து நீச்சம் ஆவாரு. அஷ்டமாதிபதி லாபாதிபதி நீச்சமாகிறாரு. சோ அந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பணம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் கொஞ்சம் குளறுபடி ஆகுது. மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. அடுத்தது இந்த மாதத்துல இந்த பூர்வீக சொத்துல இருந்த அந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்தை விற்கணும்னா அந்த மாதத்துல அதை செயல்படுத்தலாம். அதுல ஒரு சுப மாற்றம் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அடுத்து அந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குழப்பத்தோட ஒரு சில நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். ராகு அந்த 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நிறைய வருத்தம் தான். இருப்பினும் சுக்கிரன் வந்து அந்த இடத்துக்கு போறதுனால, அதுலயும் உச்சமா இருக்கிறதுனால ஒரு சில வருத்தமான மாற்றங்களோட நமக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. அடுத்தது சனி, அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடம், 6ஆம் இடம் பிளஸ் வந்து 10ஆம் இடம், அதே போல நம்முடைய ராசி, இந்த இடங்கள் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணுது. விருச்சகத்துக்கு இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய குழப்பம், எதை செய்யலாம், எப்படி செய்யலாம், முக்கியமா இந்த தொழில், உத்தியோகம், நம்முடைய பொருளாதாரம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்தது இந்த வண்டி, வாகனம், வீடு, நம்முடைய சுய முன்னேற்றம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நிறைய குழப்பத்தை கொடுக்கும். அதுதான் நம்ம அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். இந்த மார்ச் 29 வரைக்கும் அந்த அர்த்தாஷ்டம சனி இருக்கு. அது வரைக்கும் இதுல எல்லாம் ஒரு மாதிரி குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கும். sani peyarchi அந்த இறுதி அந்த டைம் பீரியட்ல இருக்கிற குழப்பத்துக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனை கொடுத்துட்டு போயிடும். இந்த மாதத்துல எதுலையும் உணர்ச்சி வசப்படாம, ஏன்னா இப்ப விருச்சகம் வந்து இப்ப ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாங்க. 4ஆம் இடத்துல சனி இருந்தாலே வந்து நிறைய உணர்ச்சி வசப்பட வைக்கும். நமக்கு ஆசைப்படுற விஷயம் எதுவுமே கிடைக்க மாட்டேதேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கப்பட வைக்கும். பொதுவா சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சனி வந்துட்டு ஒரு செக்கிங் பிளானட், அது வந்து ஒரு சோதனைக்கான கிரகம். சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. பொதுவா சனியை பொறுத்த வரைக்கும் நல்ல வழியில நம்ம டிராவல் பண்றோம்னா அது நமக்கு பெரிய அளவுல வளர்ச்சியும் பெரிய அளவுல மாற்றத்தையும் கொடுக்கும். நம்ம மைண்ட் செட் சரியில்லை, நம்ம கொஞ்சம் கலக்கமான மனிதரா இருக்கும், குழப்பமான மனிதரா இருக்கும் அப்படின்னாக்கா நமக்கு நிறைய வருத்தத்தையும் கவலையும் குழப்பத்தையும் கொடுத்து நம்மளை தெளிவடைய வைக்கும். ஸோ அதை நம்ம வந்து கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நிறைய பிரச்சனை வருதா, நிறைய குழப்பம் வருதா, நீங்க உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல நீங்க வந்துட்டு ஒரு சரியான மைண்ட் செட் உடையவரா இருந்திருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரே நேரத்துல 4-5 விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி, தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுற மாதிரியான ஒரு கேரக்டரான ஒரு பர்சனா இருந்திருப்பீங்க. ஸோ சனி என்றானதுக்கு அப்புறம் நமக்கு நிறைய ப்ரெஷரை கொடுத்து ஆல்ரெடி இருந்த மைண்ட் செட் அப்படியே ஒதுக்கிட்டு நம்மளை ஃபோக்கஸ் மூடுக்கு கொண்டு வரும். இதை நீங்க வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு ஒரு புரிதலான ஒரு மனநிலைக்கு வரும். ஸோ ஜஸ்ட் நீங்க அதை மட்டும் கேட்ச் அவுட் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா ஃபோக்கஸ் மூடுக்கு போயிடும். அடுத்த ஸ்டெப்பு நீங்க என்ன எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே சனி வந்து ஒரு செக்கிங் பிளானட். அது ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கும்போது நமக்கு பல வகையில செக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது ஹெல்த் வைஸா இருக்கட்டும், ஃபேமிலி, நம்முடைய தொழில், உத்தியோகம், நம்முடைய கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலயும் செக் பண்ணும். நம்ம அதெல்லாம் தாக்கு பிடிச்சி இருக்கோமா, எவ்வளவு இக்கட்டான சுச்சுவேஷன் வந்தாலும் தவறுதலான வழியை சூஸ் பண்ணாம சரியான பாதையை நம்ம சூஸ் பண்றோமா அப்படிங்கறதெல்லாம் செக் பண்றது சனி பகவான் தான். ஆகவே இந்த டைம்ல குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் தெளிவு அடைய போறது மிக விரைவில் இருக்கு. அதனால அதிகமா குழப்பம் இருக்கு, நிறைய வருத்தம் இருக்கு, எனக்கு லைஃப்ல ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கு அப்படின்னு அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படாம இப்போ ஜஸ்ட் இந்த நிமிஷத்தை நீங்க அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி நீங்க மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய புரிதல், நிறைய மாற்றம், லைஃப்ல நம்ம எப்படி நம்ம மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு கிளியாரிட்டி இதெல்லாம் நிச்சயமா கிடைச்சிரும். அது வரைக்கும் அந்த ப்ரெஷர்லாம் நீங்க என்ன, எதனால நமக்கு இந்த ப்ரெஷர் வந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்க. அதுலயே உங்களுக்கு ஒரு சிறந்த புரிதல் நிச்சயமா கிடைக்கும். ஓவரால் அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்ல மட்டும் கேர் எடுத்துக்கோங்க, போதுமானது. உடல் ஆரோக்கியம் மட்டும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு வர வாய்ப்பை நீங்க சரியா யூஸ் பண்ணிக்கலாம். மென்டலி பிசிக்கலி கொஞ்சம் கவனம் செலுத்தி டிராவல் பண்ணுங்க. இந்த நேரத்துல நம்ம கவலைப்படுற டயத்தை நம்ம கம்மி பண்ணாலே போதும். தேவையில்லாத அந்த கவலைகளையும் வருத்தத்தையும் கம்மி பண்ணாலே போதும், நமக்கு புதிய வழி நிச்சயமா பிறக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு ஃபோக்கஸ் மூட்ல இருக்கிறதை விட கவலைப்படுற அந்த அந்த ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறது தான் ரொம்ப அதிகம். அதனால இதை குறைச்சிக்கோங்க. உங்களுக்கான பாதை உங்ககிட்டே இருக்கு. அதை நீங்க பார்க்கிற வரைக்கும் உங்க கண்ணுக்கு அது படாது. இப்போ நீங்க கண்ணை மூடிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பாதை உங்க முன்னாடியே இருக்கு. நீங்க மாட்ட டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எனவே இந்த மாதத்துல உங்களுடைய ஹெல்த், உங்களுடைய மைண்ட் செட், இது ரெண்டையும் கவனம் செலுத்துங்க, போதுமானது. மற்ற விஷயங்கள்லாம் நிச்சயமா உங்களுக்கு ஃபேவராகவே அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல 4-5 யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3ல இருந்து 4 மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல 4-5 சேனல்ல பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த 2025 நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. 12 ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.